Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி தோட்டங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலம் மாவட்டத்தில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனால் கம்மி விலையில் வேணுங்கிறவங்களாம் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. ஏன்னா பாதியிலே பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுறீங்க, அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. பாருங்கள், இந்த வயல் நஞ்சை ஓட்டிருக்காங்க பார்த்தீங்களா, வயல் ஓட்டிருக்காங்க. இதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டுங்க. இது ஒரு தாருங்க, அப்படியே அதுக்கு சைடில் கிழக்கு பக்கம் ஒரு தார், ரெண்டு தார், ரெண்டு நெட்டு தாங்க. ரெண்டு நெட்டு நல்லா செவ்வாய் உடையமாக சூப்பராக இருக்குங்க. தனி கிணறு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. Free E B Service வசதியோடு அமைஞ்சிருக்கு. ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. ஒரு பண்ணையால் வச்சோம்னாலும் தங்கி பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு பண்ணை வீடு வசதி ஒன்று இருக்குது. பருத்தி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு பருத்தி இருக்குது. நல்லா பருத்திலாம் நல்லா பார்த்திங்கன்னா செழிப்பாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாலு ஐந்து அடி உயரம் பக்கமாக நல்ல வளர்ச்சி இருக்குங்க. நல்ல அருமையான மண்ணுங்க. மண்ணை பற்றிலாம் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நல்ல செம்மண் சாயலுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நஞ்சை ஓட்டியிருக்காங்க, உழவு செய்திருக்காங்க. இந்த உழவு செய்திருக்கிற லேண்டு இந்த கரையிலேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு இந்த நெட்டு அப்படியே ஃபுல்லாக உழவு பண்ணிட்டாங்க. ஒரு சைடு பருத்தி இருக்குங்க. மற்றபடி தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது எழுபது தென்னை மரங்கள் காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குங்க. சூப்பரான இடங்க, நல்ல தோட்டம், குறைந்த விலையில் கிடைக்குங்க உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் செம்மண் பூமி நல்ல தண்ணி வசதியோட கம்மி விலைக்கு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முழுமையாக அது மாதிரி வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து தனி கிணறு Free E B Service வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ், சேலம் மாவட்டம் தலைவாசல் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. தலைவாசல்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நிமிட தொலைவில் இந்த லேண்டுக்கு, இந்த தோட்டத்துக்கு போயிடலாங்க. அதனால் பாதை அப்படின்னு பார்த்திங்கன்னா தார் சாலையிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவு மண் பாதை வசதி. அது வந்து பார்த்திங்கன்னா கார், லாரி போன்ற அனைத்து வாகனங்களும் செல்லக்கூடிய அளவுக்கு நல்ல அகலமான பாதை வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி அக்கம் பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது பாருங்களேன். அந்த சைடு இந்த லேண்டுக்கு அப்படியே back side, left side, right side எல்லாமே வீடுகள் இருக்குது. வீடுகள் உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. அதனால் எந்த பயமும் இல்லாமல் நம்ம நீட்டாக அந்த இடத்துல குடியிருக்கலாங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே பேக் சைடில் ஐம்பது அடி தொலைவில் ஒரு வீடு இருக்குது. அடுத்து நூறு அடி தொலைவில் ரெண்டு வீடு இருக்குங்க. அடுத்து தார் சாலைங்க. அதனால் வீடுகள் உள்ள ஏரியாவில் அழகாக அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறிய ஊரே இருக்குங்க. அதனால் பண்ணைக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னா அங்கேருந்து ஃபுல்லாக ஆட்கள் வந்துடுவாங்க. அதனால் அந்த பிரச்சனையும் இல்லைங்க உங்களுக்கு. அருமையான இடங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமி தோட்டம் வேணும்னு கேட்டுருந்தீங்க. கம்மி விலைங்க. இது ஒரு ஏக்கர் விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபா தான் விலையை சொல்லியிருக்காங்க. அதுவுமே கூட ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. உடன்கரைன்னா நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசலாங்க. அதனால் முப்பத்தி மூணு லட்சம் பார்ட்டி இப்போ விலை சொல்லியிருக்காங்க. கிரயத்துலேயே இருக்குங்க. நேரடி ஓனர்கிட்டே இருக்குது, கிரயத்தில் இருக்குது. அதனால் பாருங்கள், நஞ்சை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் மூணு ஏக்கர் அளவுக்கு நஞ்சை உழவு செய்துட்டாங்க. அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக உழவு ஓட்டியிருக்காங்க. தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாகவே இருக்குது. இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு தண்ணீர் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் வேறு எதுவும் தோப்பு போடணுன்னாலும் இது அழகான ஒரு தோப்பு வேணாலும் எந்த மாதிரி வேணாலும் அமைச்சிக்கலாங்க. பாக்கு தோப்பு கூட போடணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் போட்டுக்கலாம். மண் வளம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மாதிரி நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க. அது மாதிரி எத்தனை ஏக்கர் வேணாலும் கேளுங்க. நூறு ஏக்கர் முதல் இரநூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர், எத்தனை ஏக்கர் வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி லேண்டுகள், தோட்டங்கள் நிறைய நம்மக்கிட்ட கைவசம் இருக்குது. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணீர் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உழவு செய்துட்டு இருக்கிறதுனால காலையிலேருந்து இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் வீடியோ எடுக்கும் போது கிட்டத்தட்ட மதியம் ஒரு மூணு மணி இருக்கும். அது வரைக்கும் மோட்ரு ஓடி எல்லா வயல்லையும் தண்ணி நிற்கிதுங்க. அதனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு நான் மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா தண்ணி மேலே வந்துடுங்க. அந்தளவில் நீர் வளம் சூப்பராக இருக்குங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அருமையான காப்பு தென்னை மரங்களும் பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணால் இப்போயே நல்லா காப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா பராமரிப்பு பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இதே தோட்டம் தார் ரோடு பேஸில் இருக்குங்க. இதிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த நூற்றி ஐம்பது மீட்டர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விலை ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு நூற்றி ஐம்பது மீட்ரு தொலைவில் உங்களுக்கு கம்மி விலைங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் குறைச்சலாக விலை சொல்லியிருக்காங்க. அதனால் வாங்கி உடனே பயன்படுத்திக்குவாங்க. நல்ல இடம், மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்படும் நண்பர்கள் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி மெசேஜ் போட்டு உட்காந்துருக்க வேண்டாம், நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள். டைரெக்டாக கூப்பிட்டு போய் இடத்த காட்டுறோம், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் மேக்ஸிமம். ஏன்னா நல்ல இடம். இது மாதிரி கம்மி விலை கிடைக்கும்போது உடனே வாங்கிக்கணுங்க. இந்த இடமெல்லாம் கூடிய விரைவில் விற்று தீர்ந்து போயிடுங்க. அதனால் அருமையான இடம். வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, உடனே முந்திக்குவாங்க. உடனே வந்து அட்வான்ஸ் பண்ணி உங்களுக்கு சொந்தமாக்கிக்குவாங்க. இல்லைனாக்கா இதெல்லாம் வந்து கூடிய விரைவில் விற்பனை ஆகிடும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். பார்த்துட்டு உடனடியாக என்னுடைய நம்பருக்கு டீட்டெயில்ஸ் முழுசும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மாதிரி விற்பனையான நிலத்துக்கு வளைச்சி வளைச்சி கால் பண்ணுறீங்க, டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. அதில் வந்து சோல்ட் அவுட் கொடுத்துருந்தோன்னா அந்த மாதிரி லேண்டுகளை என்னிட்ட கேட்க வேண்டாம். பாருங்கள், இந்த சாரி தென்னை மரம் எல்லாமே விற்பனையில் உள்ள தென்னை மரம் தாங்க. அருமையான இடங்க, வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்போம். அதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றது முழுமையாக தெளிவாக கொடுத்துருப்போம். பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.